அழகனும் அருணகிரியும் தினந்தோறும் காலையில் பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அருணகிரிநாதர் தலம் தலமாக சென்று திருப்புகழ் பாடிவிட்டு போய்விட்டார். நாமும் அவர் கூடயே திருப்புகழ் மூலமாக தலம் தலமாக சென்று கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்க போவது திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூர் தலத்திலிருந்து ஒரு பாடல். வழக்கம் போல அதை நாம் வரி வடிவில் கண்டு மகிழலாம். அதற்கு பிறகு இசை வடிவம், பின்பு எனது உரை. இதோ வரி வடிவம். குடநிணம் என்பு ஜலமலம் மண்டு குருதி நரம்பு சீயூன் பொதித்தோல் குலவு குரம்பை முருடு சுமந்து குனகி மகிழ்ந்து நாயேன் தளரா அடர் மதன் அம்பை அனைய கருங்கண் அறிவைய தங்கள் தோள் தோய்ந்த அயரா அறிவழிகின்ற குணமர உந்தன் அடியினை தந்து நீ ஆண்டு அருள்வாய் தடவியல் செந்தில் இறையவா நண்பு தரு குர மங்கை வாழ்வாம்புயனே சரவணா கந்தா முருகா கடம்பா தனி மயில் கொண்டு பார் சூழ்ந்தவனே சுடர் படர் குன்று தொலை பட அண்டர் தொழ ஒரு செங்கை வேல் வாங்கியவா துரித பதங்க இரத பிரசண்ட சொறிகடல் நின்ற சூராந்தகனே. என்ன நேயர்களே, வரி வடிவில் கண்டு மகிழ்ந்து விட்டீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் அழகாக நாம் இதே பாடலை கேட்டு மகிழலாம்.
குடர்நிணம் என்பு ஜலமலமண்டு குருதி நரம்பு சீயூன் பொதிதோல். குடர்நிணம் என்பு ஜலமலமண்டு குருதி நரம்பு சீயூன் பொதிதோல். குலவு குரம்பை முருடு சுமந்து புனகி மகிழ்ந்து நாயேன் தளரா. குலவு குரம்பை முருடு சுமந்து புனகி மகிழ்ந்து நாயேன் தளரா. அடர் மத நம்பை அனைய கருங்கண் அறிவய தங்கள் தோள் தோய்ந்தயரா. அடர் மத நம்பை அனைய கருங்கண் அறிவயர் தங்கள் தோள் தோய்ந்தயரா. அறிவழிகின்ற குணமர உந்தன் அடியிணை தந்து நீயாண்டருள்வாய். அறிவழிகின்ற குணமர உந்தன் அடியிணை தந்து நீயாண்டருள்வாய். தடவிய செந்தில் இறையவனன்பு தரு வாழ்வாம் புயனே. சரவண கந்த முருக கடம்ப தனிமையில் கொண்டு பார் சூழ்ந்தவனே. சுடற்படு குன்று தொலைபட அண்டர் தொழ ஒரு செங்கை வேல் வாங்கியவா துரித பதங்கை ரத பிரசண்ட சொறி கடல் நின்ற சூராந்தகனே. அறிவழிகின்ற குணமரவுந்த அடியிணை தந்து நீயாண்டருள்வா.
குடர், நிணம், என்பு, ஜலம், மலம். எல்லோரும் நினைத்திருப்பீர்கள், ஆஹா இவள் எவ்வளவு அழகாக இருக்கிறாள், இவர் எவ்வளவு அழகாக இருக்கிறார், ஓ இந்த குழந்தை எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று. அந்த தோலை உரித்து விட்டால் தான் தெரியும் உள்ளே என்னென்ன இருக்கிறது என்று. எல்லாமே பாழ்தான். உள்ளே குருதி இருக்கிறது, ஜலம் இருக்கிறது, மலம் இருக்கிறது, கிருமிகள் இருக்கிறது, நோய் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. அழகாக ஒரு போர்வையை தோலால் அவர் அதை நிரப்பி விட்டார். அழகாக பார்ப்பதற்கு அழகாக இருக்க வேண்டும் அல்லவா? இறைவன் சிருஷ்டியே அப்படிதான். குடல், நிணம், என்பு, ஜலம், மலம். குடல் இருக்கிறது. நிணம் என்றால் என்ன? கொழுப்பு. எலும்பு, என்பு என்றால் எலும்பு, ஜலம் என்றால் நீர், மலம், மலம் இருக்கிறது என்று தெரியும். மண்டு குருதி நரம்பு ஷீயூன் பொதி தோல். மண்டு குருதி என்று கூறுகிறாரே, அப்படி என்றால் என்ன? அந்த குருதி அதிகமாக இருக்கிறது, குருதி மண்டி இருக்கிறது, பெருகும் உதிரம். குருதி என்றால் என்ன? ரத்தம், உதிரம். நரம்பு இருக்கிறது, சீழ் இருக்கிறது, பொதி தோல், மாமிசம், இவையெல்லாம் மூடிய ஒரு தோல் இருக்கிறது. அந்த தோலால் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இரு காலில் எழுப்பி வளைமுதுகு ஓட்டி கை நாற்றி நரம்பா ஆர்க்கையிட்டு தசை கொண்டு மேய்ந்த இந்த அகம் என்று ஒரு கந்தர் அலங்கார பாடலில் கூறுவார். நம் உடம்பை பற்றி பல பாடல்களில் அருணகிரிநாதர் கூறியிருக்கிறார். குலவு, குரம்பை, முருடு, இப்படி இப்படி அசுத்தம் நிறைந்த அந்த நம்மளுடைய உடல் ஒரு தோலால் அழகாக பொருத்தப்பட்டிருக்கிறது. அந்த தோலை எடுத்துவிட்டால் உள்ளே இருக்கும் அசுத்தம் யாவும் தெரிந்துவிடும். தோலால் அப்படி பொதி தோல், குலவு, குரம்பை, முருடு சுமந்து, இப்படி அந்த குடல், நிணம், என்பு என்று இருக்கிறது. இவையாவும் ஆகியவற்றால் ஆன குரம்பை.
இத்தனை அசுத்தங்களும் எலும்பும் இரத்தமும் சேர்ந்த உடம்பு. குரம்பை என்றால் என்ன? உடம்பு. உடம்பை ஆன சிறு குடில், குடில் என்று கூறலாம். ஏனென்றால் பெரிய மாளிகை அல்ல இது, சிறிய குடில். குடில் என்றால் என்ன? ஒருவர் வாழ்வதற்கு, ஒரு குடும்பம் வாழ்வதற்கு குடிசை போதும். அப்படித்தான் நாம் உயிர் வாழ்கிறது. உயிர் ஏதாவது குடிசைக்குள் நுழைந்து விடுகிறது. அதனால் குரம்பை ஆன சிறு குடிலாகிய இந்த உடம்பை நாம் கட்டை, இது இந்த கட்டையை சுமந்து கொண்டு போகிறோம். எங்கு போனாலும் இந்த உயிரோடு இந்த கட்டையும் சுமந்து கொண்டு போகிறோம். வேறு ஊருக்கு போனாலும் இந்த கட்டை போகிறது, இந்த ஊருக்கு வந்தாலும் இந்த கட்டை வருகிறது. அப்படி சுமந்து கொண்டு போகிறோம். குணகி மகிழ்ந்து நாயேன் தளரா. இந்த அழகில் நாம் நம் உடம்பை பற்றி கவலைப்படவில்லை. கவலைப்படவில்லை என்றால் என்ன? உள்ளே அழுக்கெல்லாம் இருக்கிறதே என்று கவலைப்படாமல் யாவரோடும் கொஞ்சி மகிழ்ந்து நாயை போன்ற நாயேன் என்று கூறுகிறார். நாயை போன்ற நான் தளர்ச்சியுற்றும் அடர் மதன் அம்பை அணைய கருங்கண். அடர் என்றால் என்ன? நம்மை தாக்கும், நெருங்கி வரும். அந்த மதன், மன்மதனுடைய அம்பு அழகாக இருக்கும். அந்த அம்பை ஒத்த கண்களை உடைய, கரும் கண், கரிய கண்களை உடைய அறிவியர் தங்கள் தோள் தோய்ந்து அயர, பெண்களின் தோள்களில் மூழ்கி அயற்சியுற்றும் அறிவு அழிகின்ற குணம் அற. அறிவு அழிந்து போய் தீய குணமெல்லாம் அற்று போக வேண்டும். அப்படி நான் அறிவு அழிந்து போகிறது. நான் இந்த விலைமகளிரின் அருகில் சென்று நான் இன்பம் துய்க்கிறேன், அதையெல்லாம் தீய குணம், அதெல்லாம் அழிந்து போக வேண்டும், நற்குணம் வர வேண்டும். அதனால் என்ன செய்ய வேண்டும் முருகா? நீ உந்தன் அடி இணை தந்து நீ ஆண்டு அருள வேண்டும். நீதான் எனக்கு பாதுகாப்பு. அதனால் உன்னுடைய பதங்களை தந்து நீ ஆண்டு கொண்டு அருள்வாயாக. தடவியல் செந்தில் இறையவா. தடவியல் என்றால் என்ன? விசாலமான பெருமை. திருச்செந்தூரை பற்றி பேச துணிந்தால் நாம் இன்று பூராக திருச்செந்தூரை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம். திருச்செந்தூர் அவ்வளவு பெருமை வாய்ந்த தலமாயிற்றே. அங்கு எத்தனை அருளாளர்களுக்கு அருள் கிடைத்திருக்கிறது. அதனால் தடவியல் என்று கூறுகிறார். தடவியல் செந்தில் இறையவா, விசாலமான பெருமையுடைய திருச்செந்தூரில் தங்கும் இறைவனே, வீற்றிருக்கும் இறைவனே. நண்பு தரு குற மங்கை வாழ்வாம்புயனே. நண்பு தரு, நண்பனாகவும் இருக்கிறாள், அன்பு தரும் காதலியாகவும் இருக்கிறாள், மனைவியாகவும் இருக்கிறாள். அப்படி இருக்கும் குரப்பெண் வள்ளிக்கு வாழ்வாகும் திரு புயத்தோனே. அவன் அவ்வளவு அழகாக புயத்தில் அணைத்து கொள்கிறானாம். கவலைப்படாதே, ஒரு கோழி எப்படி தன் குஞ்சை அணைத்து கொள்ளுமோ அப்படி அந்த காதல் வயப்பட்டு நாம் அப்படி நினைக்கக்கூடாது. ஒரு தாய் எப்படி தன்னுடைய மகளையும் தன்னுடைய குழந்தைகளையும் அணைத்துக் கொள்கிறாளோ அது பாதுகாப்ப அவன் அணைத்துக் கொள்கிறான். சரவணா, சரவணா என்றால் என்ன? சரவண கந்தா முருகா கடம்பா என்று கூறுகிறார். சரவண என்றால் சரவண பொய்கையில், சரவண மடுவில் அவன் தோன்றினான். அதாவது சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து, அதுதான் ஆகாயம், அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்து 6 பொறிகளாக இருந்தது. அது அந்த அக்னி இருந்தாரே, அக்னி அதை தாங்கிக் கொண்டால், ஆனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, அவ்வளவு சூடாக இருந்தது. ஒரு மின்சாரம் பாய்வது போல் இருந்தது. உடனே வாயு அதை ஏந்தினார். வாயுவுடன் வாயுவாலானும் தாங்க முடியவில்லை. உடனே கங்கை எடுத்துக்கொண்டாள். கங்கை நீர்தானே, அதை தனித்திருக்கலாமே. கங்கையாலும் முடியவில்லை. உடனே கங்கை அந்த சரவண பொய்கையில் விட்டாள். அந்த சரண பொய்கையில் தோன்றியவனே, அதனால்தான் அவனுக்கு சரவண. சரவணம் என்றால் என்ன? அது ஒரு நாணல் காடு, நாணலாக இருந்தது. அந்த நாணலில் விட்டாள். ஏன் நாணலில் விட்டாள் என்றால் அந்த சூட்டை தணிக்கக்கூடிய, அந்த மின்சாரத்தை தணிக்கக்கூடிய தன்மை அந்த நாணலுக்கு உண்டு. அதனால் நாணலில் விட்டவுடன் அந்த முருகன் அழகாக தோன்றினான். 6 குழந்தைகளாக மாறி கார்த்திகை பெண்கள் அந்த குழந்தைகளை வளர்க்குமாறு அவருக்கு ஏத்தவாறு 6 குழந்தைகளாக மாறினான். கந்தா, கந்தனை அந்த 6 குழந்தைகளையும் இணைத்தாள் அல்லவா, அதற்குத்தான் ஸ்கந்தன் என்று பெயர். அம்பிகை பார்வதி அந்த 6 குழந்தைகளையும் இணைத்தாள். முருகா முருகனே, கடம்பா கடம்ப மலர் அணிந்தவனே, தனி மயில் கொண்டு பார் சூழ்ந்தவனே. தனி என்றால் என்ன? சிறப்பு. தனி என்றால் ஒரு என்று கூட பொருள் ஆகும். ஒப்பற்ற மயிலின் மீது ஏறி உங்களுக்கெல்லாம் தெரியும், அவன் எப்பொழுது பார் சூழ்ந்தவனே, பாரே வலம் வந்தான், ஒரு நொடியில் வலம் வந்தான் என்று தெரியும். உலகத்தை வலம் வந்தவனே. சுடற்படர் குன்று தொலைப்பட, ஒளி பரந்த கிரௌஞ்ச மலையானது தொலைப்படவும். அண்டர் தொழ ஒரு செங்கை வேல் வாங்கியவ. அண்டர் தொழ, அண்டர் என்றால் என்ன? தேவர்கள் வணங்கவும். ஒப்பற்ற சிவந்த கையில் அந்த வேலை வாங்கியவன், கரத்தினின்று அதிலிருந்து வேலை செலுத்தியவன். வாங்கியவன் என்றால் என்ன? செலுத்தியவன். துரித பதங்க இரத பிரசண்ட, வேகமாக செல்லும் பறவை. இந்த மயில் நாம் நினைக்கிறோம் இதுவாகத்தான் செல்லுமோ என்று, வேகமாக செல்லக்கூடிய பறவை, அதை மயிலை தேராக கொண்ட மாவீரனே. சொறி கடல் நின்ற சூராந்தகனே, அலை வீசும் கடலினை நடுவே, கடல் நடுவே என்ன ஆனான்? மாமரமாக நின்றான். நின்று சூரனுக்கு யமனாக, நின்ற சூரனுக்கு யமனாக வந்தான். இவன் எல்லா அந்த மாயங்களினால் பல உரு எடுத்தான். இருந்தாலும் முருகன் விடவில்லை. கடைசியில் இந்த சூரபத்மன் கடைசியாக இதை செய்து விடலாமே என்று நினைத்து கடலுக்குள் அவன் மாமரமாக நின்றான். இருந்தாலும் முருகன் விடவில்லை. அந்த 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 கடலையே வற்ற வைத்து இந்த மாமரத்தை அவன் இரு பிளவாக ஆக்கி மயிலும் சேவலுமாக ஆக்கினான். அப்படி அந்த சூரனுக்கு யமனாக வந்தவனே, சூர அந்தகனே. அந்தகன், அந்தகன் என்றால் என்ன? யமன். சூரனுக்கு யமனாக வந்தவனே என்று. சரி, அது சரி. ஏன் அந்த சூரபத்மனை கொன்றிருக்கலாமே? ராவணனை ராமன் கொன்றார் அல்லவா? அப்படி சூரபத்மனை கொன்றிருக்கலாமே, ஏன் சேவலும் மயிலுமாக ஆக்கினார் என்பது எல்லோருக்குமே ஒரு சந்தேகக்குறியாக இருக்கிறது அல்லவா? அது என்னவென்றால், எவ்வளவோ கர்ப்பங்கள் இருக்கின்றன, அதாவது எவ்வளவோ அந்த யுகங்கள் இருக்கின்றன அல்லவா? ஒரு யுகத்தில் ஒரு கர்ப்பத்தில் என்ன ஆயிற்று, இந்த பிரபாகரன் ஒருவர் இருந்தார், அந்த மன்னன் இருந்தான். அந்த மன்னனுக்கு 4 குழந்தைகள், 2 பேர் சூரனும் பதுமனும் இரட்டை குழந்தைகள். தாரகன் இருந்தான், பிறகு அந்த சிங்கமுகன் இருந்தான். அவர்கள் தனித்தனியாக பிறந்தார்கள். அதனால் 4 குழந்தைகள், ஆனால் 2 குழந்தைகள் ஒரே காலத்தில் பிறந்ததால் இரட்டை குழந்தைகளாக இருந்தனர். அவர்கள் அப்படி இருக்கும் பொழுது இந்த பிரபாகரன் என்ன செய்தான், தான் இவர்களிடம் ராஜ்யபாரத்தை விட்டுவிட்டு அவன் எதுக்கு, அதாவது காட்டிற்கு சென்றான், தவம் செய்ய போனான். ஏனென்றால் அவருக்கு வயது ஆகிவிட்டது என்று இவர்கள் அந்த ராஜ்ய பரிபாலனம் செய்தார்கள். அப்பொழுது அகஸ்தியர் திருணபந்து என்று முனிவர்கள் வந்தார்கள். முனிவர்கள் வந்து முருகனுடைய பெருமை, ஐயப்பனின் பெருமை, இவ்வாறு பெருமைகளை அவர்களுக்கு உணர்த்தும் பொழுது அவர்கள் சரி நாங்களும் தவம் இருக்கிறோம் என்று அவர்கள் 5 குண்டங்கள் அமைத்து அக்னியை அமைத்து அவர்கள் அந்த தவத்தை செய்தார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வாகனமாக ஆக வேண்டும் என்று தவம் செய்தார்கள். அதாவது சூரனும் பதுமனும், சூரன் மயிலாக ஆக வேண்டும், முருகனுக்கு மயிலாக ஆக வேண்டும் என்றும், பதுமன் சேவலாக ஆக வேண்டும் என்றும், மற்றவர்கள் யானையாகவும் சிங்கமாகவும், துர்கையுடைய வாகனம் சிங்கம், யானை என்பது அந்த சாஸ்தா இருக்கிறாரே ஐயப்பன், அவருடைய வாகனம், இப்படி ஆக வேண்டும் என்று நினைத்து அவர்கள் யாகம் செய்கிறார்கள். அப்பொழுது கைலை மலைக்கு வந்த மற்ற வாகனங்கள் இருக்கிறதே, அந்த வாகனங்களிடம் சென்று இதே போல் கருடன் என்ன கூறிற்று, உங்களுடைய வாகனங்கள்லாம் அந்த மயிலும் சேவல் மயில் எல்லாம் இருந்ததே, முருகனும் வந்திருந்தான், அப்பொழுது உங்களுடைய இந்த வாகனம் பறிபோக போகிறது, ஏனென்றால் அவன் அங்கு அந்த தியானம் செய்கிறான், அங்கு தவம் இருக்கிறான் என்று. உடனே இவர்கள் எல்லாம் சென்று அந்த குண்டத்தை எல்லாம் அழித்து, அந்த அக்னியை எல்லாம் அழித்து அவர்களை பூதங்களாக ஆக வேண்டும். பூதங்கள் என்றால் என்ன? மயிலும் சேவலும் கொண்ட அந்த முகத்தை கொண்ட பூதங்களாக ஆக வேண்டும் என்று அவர்களுக்கு சாபம் இட்டுவிட்டது. மற்ற இருவரும் அதாவது சிங்கமாகவும் யானையின் முகத்தையும் கொண்டும் அவர்கள் பூதங்களாக ஆகி அந்த பூதங்கள் அண்டாவரத்தை இருந்தன. அவர்கள் தேவர்கள் என்ன செய்தார்கள், அசுரர்களால் துரத்தப்பட்டு இந்த பூதங்களின் உதவி கொண்டு அசுரர்களை எல்லாம் கண்டித்தார்கள், தண்டித்தார்கள். அப்பொழுது அந்த அண்டாவரத்தில் இருந்த அந்த சூரன், அந்த அசுரர்களின் தலைவன் என்ன செய்தான், இவர்கள் இப்படி பாடுபடுத்துகிறார்கள் என்று என்ன செய்தான், உடனே முருகனிடம் கூறினான். உடனே அவர் என்ன செய்தார், முருகனும் இவர்கள் அசுரத்தன்மையை அடைய வேண்டும் என்று இவர்கள் அடுத்த ஜென்மத்தில் இவர்கள் இப்படி பிறக்க வேண்டும், சூரனும் பதுமனும் ஒருவனாகவே சூரபத்மனாகவே பிறக்க வேண்டும், மற்றவர்கள் இருவரும் தனித்தனியாக பிறக்க வேண்டும் என்று அவர் அசுரனாக பிறக்க வேண்டும் என்றே கூறிவிட்டார். இப்படி கூறும்பொழுது அவர்கள் கூறினார்கள், நாங்கள் அப்பொழுது முருகனிடம் பக்தி வைக்க முடியாதே என்று. இல்லை, நான் பார்த்து கொள்கிறேன், சமயம் வரும்போது நீங்கள் எதற்காக நீங்கள் தவம் இருந்தீர்களோ அது வந்து சேரும் என்று. இப்படியாக அவர்கள் சூரபத்மனாக ஆகி இந்த தேவர்களையும் எதிர்த்து நின்றார்கள். தேவர்களை எதிர்த்து நின்று அசுரர்களுடன் கூடி அவர்கள் தேவர்களை எதிர்த்து நின்று பல அட்டூழியங்கள் செய்தார்கள். அதன் பிறகு முருகன், இவன் எவ்வளவு மாயை, காஷ்யப முனிவரின் பிள்ளையாக பிறந்தாலும் மாயையின் பிள்ளைதானே, மாய உருவங்களை எல்லாம் எடுத்தான். இருந்தாலும் எல்லாவற்றையும் தகர்த்து கடைசியில் இருளாக இருந்தான். அந்த இருளும் போய் கடைசியில் கடலில் அவன் என்ன செய்தான், மாமரமாக நின்றான். அந்த மாமரத்தையும் இவர் துணித்தார். முருகன் துணித்து அவன் வேண்டியபடியே முன்காலத்தில் இவர் வாக்கு கொடுத்தார் அல்லவா, உன்னை எப்படியுமே நான் மயிலாக ஆக்குகிறேன், அவனை சேவலாக ஆக்குகிறேன் என்று. அதை போலவே அந்த மாமரத்தை துணித்து அவனை சூரனை மயிலாகவும், மயில் ஒன்று அவனுடைய காலடியில் இருக்குமாறும், சேவலை உயர்த்தி சேவலை அந்த கொடியாகவும் அவர் செய்தார். இப்படியாக முருகன் மரக்கருணை புரிந்தார் என்று கூற வேண்டும். அந்த மரத்தை அழித்திருக்கலாம் அல்லவா, அந்த மரத்தை அழித்து உயிருள்ள சேவலும் மயிலுமாக ஆக்கினார் என்றால் முருகனின் கருணையை என்னென்பது, மரக்கருணையை என்னென்பது. அதனால் முருகன் எப்பொழுதுமே அடியாருக்கு எளியவனாக இருக்கிறான். அதனால் நாமும் அடியவர் இச்சையில் எவை அவை உற்றன அவை தருவித்தருள் பெருமாளே என்று நாமும் வணங்கி அவனை துதித்தால் நினைத்த காரியம் அனுகூலமே புரி பெருமாளே ஆகிய முருகன் நமக்கும் வழிகாட்டுவான் என்பதில் சந்தேகமே இல்லை. அதனால் முருகனை எப்பொழுதும் தியானம் செய்ய வேண்டும். அழகாக அருணகிரிநாதர் திருப்புகழ் பாக்கள் மூலமாக நமக்கு பல விஷயங்களை தெரிவித்திருக்கிறார். அதனால் திருப்புகழ் பாக்களை பாடினாலேயே நமக்கு நல்ல அந்த பலன் கிடைத்துவிடும், நன்மைகள் விளைந்துவிடும். அதனால் உலகத்தில் நன்றாக வாழலாம். இந்த கலியுகத்தில் முருகன் நாமம் சொல்வதே ஒரு பெரிய விஷயமாக ஆகும்.
குடர் நிணம் என்பு ஜலமலமண்டு குருதி நரம்பு சீயூன் பொதிதோல். குடர் நிணம் என்பு ஜலமலமண்டு குருதி நரம்பு சீயூன் பொதிதோல். குலவு குரம்பை முருடு சுமந்து புனகி மகிழ்ந்து நாயேன் தளரா. குலவு குரம்பை முருடு சுமந்து புனகி மகிழ்ந்து நாயேன் தளரா. அடர் மத நம்பை அனைய கருங்கண் அறிவய தங்கள் தோள் தோய்ந்தயரா. அடர் மத நம்பை அனைய கருங்கண் அறிவயர் தங்கள் தோள் தோய்ந்தயரா. அறிவழிகின்ற குணமர உந்தன் அடியிணை தந்து நீ ஆண்டருள்வாய். அறிவழிகின்ற குணமர உந்தன் அடியிணை தந்து நீ ஆண்டருள்வாய். தடவிய செந்தில் இறையவனன்பு தரு குரமங்கை வாழ்வாம் புயனே. சரவண கந்த முருக கடம்ப தனிமையில் கொண்டு பார் சூழ்ந்தவனே. சுடற்படு குன்று தொலைபட அண்டர் தொழ ஒரு செங்கை வேல் வாங்கியவா. துரித பதங்கைரத பிரசண்ட சொறி கடல் நின்ற சூராந்தகனே. அறிவழிகின்ற குணமர உந்தன் அடியிணை தந்து நீயாண்டருள்வாய். ஆ.
முருகன் என்ன செய்வான்? இம்மைக்கும் மறுமைக்கும் கடவுளாக இருக்கிறான். மறுமை என்றால் என்ன? நாம் இறந்து மற்றொரு உலகத்திற்கு போகப் போகிறோமே, அங்கேயும் நன்றாக வாழலாம். மறுபடியும் பிறந்தாலும் மறு பிறப்பும் நமக்கு நல்ல பிறப்பாகவே அமையும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. அதனால் நாம் தினந்தோறும் திருப்புகழை பாடி கழித்து அதை மனத்தில் ஏற்றி அதில் உள்ள தத்துவங்களையும் புராணங்களையும் அறிந்து கொண்டு நாம் மற்றவர்களுக்கும் அதை கூற வேண்டும். எப்படி arunagirinathar கூறினாரோ அப்படி நாமும் கூற வேண்டும். இப்படியாக திருப்புகழின் பெருமையை எல்லோரும் அறியுமாறு இந்த தொலைக்காட்சி அமைத்திருக்கிறது. அந்த தொலைக்காட்சிக்கு நாம் நன்றி கூற வேண்டும். அதனால் தினமும் நாம் இந்த திருப்புகழ் பாக்களை ஒவ்வொன்றாக அறிந்து அதன் கருத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்பொழுது நாம் உலகத்தில் நன்றாக உயலாம். நன்றி.